ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, கோடியில ஒருத்தருக்கு மட்டுமே கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதத்தையும் அருள் வாக்கையும் தான் என் அன்பு பிள்ளையான உனக்கு கொடுக்கறதுக்காக இந்த வராகி அம்மா உன்னை தேடி வந்திருக்கேன். தேடி வந்த அதிர்ஷ்டத்தை தொலைத்து விட்டு அப்புறமா உட்காந்து வருத்தப்படாம இப்போதே நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டுவிடு என் செல்லமே. நீ எப்போதுமே எந்த விஷயத்தையுமே அலட்சியமாக நினைக்காம எல்லாமே ஒரு காரண காரியத்தோடு தான் நடக்குது, எல்லா பொருட்களுக்கும் எல்லா உயிர்களுக்கும் மதிப்பு இருக்குன்னு எப்போதும் எல்லாத்தையும் உயர்வாக நினைக்க பழகு. இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கையில உன்னை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னு முடிவெடுத்துட்டேன். அதற்கான வரத்தை கொடுப்பதற்காக தான் இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன் என் செல்லமே. கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் அவர்களுக்கு நான் அவ்வளவு சுலபமாக அருளாசியை வழங்குவதில்லை. ஆனா உண்மையான அன்போடும் பாசத்தோடும் என்னை நம்பி வாழக்கூடிய என் அன்பு பிள்ளையான உனக்கு அருளாசிகளை கொடுப்பதற்காக தான் எல்லையற்ற மகிழ்ச்சியோட இந்த வராகியம்மா உன்னை மகிழ்விப்பதற்காக ஓடி வந்திருக்கேன். நீ பட்ட கஷ்டமெல்லாம் இன்னோடு முடிஞ்சு போக போகுது. இனி ஒவ்வொரு நாளும் நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமா நிம்மதியா நல்ல மகிழ்ச்சியோட வளமான வாழ்க்கைய வாழ போறீங்க. நன்றி மறந்தவர்களையெல்லாம் விட்டுவிடு. இப்போது எல்லா நாளும் நீ எனக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கும்படி உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்களை நடத்த போறேன். நீ நினைச்சது போலவே எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் என் செல்லமே. உன் உயிருக்கு உயிராக நீ யாரையாவது பெருசா நினைச்சினா அவங்க தான் உன்னை சீக்கிரம் ஏமாத்திட்டு போயிடுறாங்க, அல்லது உன் மனசை கஷ்டப்படுத்திட்டு உன்னை விட்டு விலகி போறாங்க. இனிமேலாவது எது யார் உன்னை தேடி வந்தாலும் அதில் இருக்கக்கூடிய நல்லவைகளையும் நல்லவர்களை மட்டுமே உன் கூட வச்சுக்கோ. உன்னை கஷ்டப்படுத்துகிற விஷயங்களையும் உன் மனசுக்கு கவலையை தரக்கூடிய மனிதர்களையும் நீ ஒதுக்கி வச்சிடு என் செல்லமே. என்னை மட்டுமே நம்பிக்கிட்டு இருக்க என் அன்பு பிள்ளையான உன்னை மறுபடியும் மறுபடியும் நான் சோதிக்கிறேனே நினைச்சு கவலைப்படாத. இத்தனை நாளாக உனக்கு சோதனைகளை கொடுத்த நான் தான் இப்போது அளவில்லாத இன்பத்தை நீ அனுபவிக்கும்படி செய்ய போறேன். இத்தனை நாளா நான் உனக்கு சோதனைகளை கொடுத்ததே இந்த இன்பமயமான வாழ்க்கையை உன் கையில கொடுக்கறதுக்காக, உன்னை பக்குவப்படுத்துவதற்காக தான் செல்லமே. எப்பவுமே மனிதர்களை நம்பாதே. இந்த வராகி அம்மாவை நம்புனினா உன் வாழ்க்கை அமோகமாக அற்புதமாக மாறும். நான் தான் எல்லாரையும் படைச்சேன், அப்படி இருந்தும் மனிதர்களை நம்பாதேன்னு சொல்றேனேன்னு யோசிக்கிறியா? மனிதர்கள் நான் படைக்கும் போது வேறு விதமா இருந்தாங்க. அதாவது நல்லெண்ணம் கொண்டவர்களாக, நாலு பேருக்கு உதவி செய்கிறவங்களாக, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களாக நல்லெண்ணத்தோடு தான் நான் அவர்களை படைச்சேன். கொடுத்த வாக்கை காப்பாற்றணும், யாரையும் ஏமாற்றக்கூடாது, யாருக்கிட்டையும் பொய் சொல்லக்கூடாதுன்னு நான் படைக்கும்போது அந்த காலத்துல இருந்த மனிதர்கள் எல்லாரும் நல்லெண்ணம் கொண்டவர்களாக நல்ல புத்தியோட இருந்தாங்க.
ஆனா இப்போது காலம் மாறமாக கலியுமாக கலியுகமாக மாறி போய் எல்லாரும் கொடுத்த வாக்கை மீறுபவர்களாகவும் பொய் சாட்சி சொல்பவர்களாகவும் பொய் சொல்லி ஏமாத்துறவங்களாகவும் அடுத்தவனுக்கு நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய துரோகிகளாகவும் மாறிட்டாங்க. அதனாலதான் இந்த கலியுக காலத்துல யாரையும் முழுசா நம்பிடாத, அப்புறம் நீ ஏமாந்து போய் நீ கஷ்டப்படுறத என்னால தாங்க முடியாதுங்கிறதுக்காக இப்படி சொன்னேன். உன் வாழ்க்கை இப்படியே இருந்து விடாது என் செல்லமே. கூடிய சீக்கிரம் உன்னை ராஜா போல வாழ வைக்கிறேன். உனக்கான ராஜயோகம் வரப்போகுது. இந்த வராகி அம்மா நீ என்னை வணங்கியதற்கான பலனை இனி ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்க்கையில தரப்போறேன் என் செல்லமே. நீ எப்போதுமே எல்லார்கிட்டையும் பேசுற, எல்லாரையும் முழுசா நம்புற, எல்லார் மீதும் உண்மையான அன்போடையும் அக்கறையோடும் நடந்து கொள்கிறாய். ஆனா எல்லாரும் அப்படி இல்லைங்கிறத பார்க்கும்போது எனக்கு கஷ்டமாக இருக்குது இல்லையா? எப்பவுமே அறிமுகம் இல்லாதவர்களையும் ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு மாதிரி பேசக்கூடிய பலமுகம் கொண்ட மனிதர்களையும் நம்பாதே. உன்கிட்ட பேசும்போது ஒரு மாதிரியும் இன்னொருத்தர்கிட்ட பேசும்போது இன்னொரு மாதிரியும் ஆளுக்கேத்தாற் போல பேசி நடிக்கிறவங்களையும் நீ ஒருபோதும் நம்பாதே. அதற்கு பதிலாக இந்த வராகி அம்மாவை நம்புனினா உன் வாழ்க்கையே வளமானதாக நலமானதாக நிச்சயமாக இருக்கும். உன் கண்ணில் வரக்கூடிய கண்ணீர் அனைத்தையுமே இனி ஆனந்த கண்ணீராக நான் மாற்ற போறேன். அதாவது நீ என்னெல்லாம் நினைக்கிறியோ அது எல்லாத்தையுமே உடனே உனக்கு நடத்தி கொடுத்து உன் எதிர்மறையான எண்ணங்களை போக்கி ஏற்றம் மிகுந்த வாழ்க்கையை உனக்கு அமைச்சு தரப்போறேன். யாரெல்லாம் உன்கிட்ட சவால் விட்டாங்களோ, நீலா எங்க வாழப்போறன்னு உன்னை கேலி பண்ணி மட்டம் தட்டி பேசினாங்களோ அவர்கள் முன்பாகவே சகல சௌகரியத்தோடும் சகல ஐஸ்வர்யத்தோடும் நான் உன்னை வாழ வைப்பேன் என் செல்லமே. நான் தப்பே செய்யல, இருந்தாலும் என்னை பார்த்து திட்டுறாங்க, குறை சொல்றாங்க, சாபம் விடுறாங்க. அவங்க கொடுக்குற சாபம் எனக்கு பழிச்சிடுமோன்னு நீ பயப்படுறத பதட்டப்படுறத நான் பார்த்தேன். என் அன்பு பிள்ளையே, கெட்டவர்கள் உனக்கு இட்ட சாபம் எல்லாம் உன்னை அல்ல, உன் நிழலை கூட அவர்களால் சாய்க்க முடியாது. வீணான பொய் சொல்லும் மனிதர்களுடைய சாபம் ஒருபோதும் உன்னை நெருங்காதுன்னு நினச்சிக்கோ. நீ பயப்படக்கூடாது என் செல்லமே. நீ நல்லவன், நல்ல மனசோட யாரையும் ஏமாத்தாம நல்லொழுக்கம் கொண்ட பிள்ளையாக இருந்தாலும் கெட்டெண்ணம் கொண்டவங்க அப்படிதான். அவங்க நினைக்கிறபடி நீ நடந்துக்கல, அவங்க சொன்னதை செய்யலைங்கிற பட்சத்தில் உனக்கு எதிராக சாபம் விடுவாங்க. நீ உருப்பட மாட்ட, நல்லா இருக்க மாட்டேன்னு அவர்கள் உனக்கு இடும் சாபம் எல்லாம் அவர்களையே போய் திரும்ப சேருங்கிறத நீ புரிஞ்சுக்கோ என் செல்லமே.
அதாவது அவங்க உனக்கு ஒரு பத்து ரூபாய் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோ, அதை நீ மனசார ஏத்துக்கிட்டீனாதான் அது உனக்கு வந்து சேரும். அவங்க கொடுக்கறத நீ வேணாம்னு சொல்லும்போது அது அவர்களுக்கு தானே சொந்தம். அதே போலதான் இப்போது அவங்க சந்தோஷப்பட்டு பத்து ரூபாய் கொடுக்கறதுக்கு பதிலாக கோபப்பட்டு உனக்கு சாபத்தை கொடுக்குறாங்க. அதை வேணாம்னு நீ வாங்கிக்க தயாராக இல்லாத போது அது அவர்களையே சென்று சேருங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. எப்போதும் யார் யாருக்கு சாபமிட்டாலும், யார் யாருக்கு கெடுதல் செஞ்சாலும் துரோகம் செஞ்சாலும் அதை நான் அவர்கள் பக்கமே திருப்பி விட்டுருவேன். நீ வருந்தாதே என் செல்லமே. நீயும் இந்த இப்படிப்பட்ட எந்த தவறுகளையும் எந்த தப்பையும் உன் வாழ்க்கையில செய்யக்கூடாது. எப்பவுமே உன்னை விட மேல வசதியா இருக்கிறவங்களையே பார்க்காம உனக்கு கீழே இருக்கிறவங்களையும் கொஞ்சம் பார்க்க பழகு. அப்போதுதான் நீ அவர்களை விட நல்ல நிலைமையில இருக்கங்கிறது உனக்கு புரிய வரும். எந்த நிலை வந்தாலும் இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருப்பேன்னு என்னை நீ நம்பலாம். உன் கடன் பிரச்சனை தீரணும், உன் கஷ்டம் தீரணும்னு தானே நீ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க. இதோ உன்னுடைய கஷ்டங்களையும் கடன் பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் தீர்த்து வச்சு நீ எண்ணியது போலவே நீ ஆசைப்பட்டது போலவே உன் வாழ்க்கையை அழகாக மாத்துறதுக்காக தான் இந்த வராகியம்மா உனக்கு வாக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய அருள் வாக்கு தான் உன் வாழ்க்கையை அதிர்ஷ்டமாக மாற்ற போகுது. உன் கனவுலையாவது நான் வந்து உனக்கான நல்லதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். உன் பக்தியை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டு விட்ட இந்த வராகி அம்மா உனக்கு எது நல்லதோ அதைத்தான் செய்து தருவேன். உனக்கு எது நல்லது, உன்னுடைய தேவைகள் என்ன, உனக்கு எது வேணும் எது வேணாம்னு எல்லாமே எனக்கு தெரியும். கூடிய சீக்கிரமே மிக சுபிட்சமான வாழ்க்கையை நான் உனக்காக அமைச்சு கொடுக்கிறேன். நீ பலமுறை என்னிடம் கேட்ட வரத்தை எல்லாம் இப்போது நீ தளர்ந்து போயிருக்கிற இந்த நேரத்துல உன்னை தட்டி கொடுத்து உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். நீ ஒருபோதும் தளர்ந்து போகவோ தயங்கி போகவோ கூடாது. எப்போதுமே தைரியமாக இருக்கணும் என் செல்லமே. இந்த வரம் தரும் வராகி நீ கேட்ட வரத்தையெல்லாம் உன் வாழ்க்கையில கொடுக்க தான் போறேன். ரொம்ப நாளா நீ முயற்சி செஞ்சு நடக்காம போன விஷயங்களை எல்லாம் இப்போது நல்லபடியாக நடத்தி கொடுக்க உன்னை தேடி வந்துட்டேன். இனிமே நீ கவலைப்படுவதோ வருத்தப்படுவதோ கோபப்படுவதோ நடக்கவே நடக்காது. எல்லாமே சரியாக நடந்து நிம்மதியாக நீ வாழும்படி உனக்கான வாழ்க்கையை நிரந்தர சந்தோஷத்திற்குள்ளானதாக நான் மாத்த போறேன். இனிமே நீ கவலைப்பட்டு மன அழுத்தத்திற்கு உள்ளாகி மனசுக்குள்ள பாரம் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன் மனசுல இருக்க பாரத்தை எல்லாம் இந்த வராகியம்மா கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ நிம்மதியாக வாழ்வதற்கு உண்டான வேலைகளை பாரு. உன் வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்கள் வருவதை பார்த்து நீ சந்தோஷப்பட போற. உன் மனச்சோர்வையும் கவலைகளையும் பயத்தையும் போக்கி உன்னை நல்லா வாழ வைக்கிறதுக்கு இந்த வராகியம்மா நான் வந்துட்டேன் என் செல்லமே.
இனி எல்லாமே நல்லதாக நடக்கும் என இப்போதே நான் உன்னை ஆசீர்வதித்து விட்டேன் அல்லவா? இனி எதுக்காகவும் நீ வருத்தப்படவே வேணாம். நடந்ததையே நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காம நிதானமாக எல்லாத்தையும் யோசிச்சு பாரு. இனிமேலாவது எல்லாத்தையும் சரியாக செய்யி. உன் மேல தவறு இருந்தா திருத்திக்கோ. அடுத்தவங்க மேல தவறு இருந்தா அவங்கள விட்டு கொஞ்சம் தள்ளி விலகி நிக்க கத்துக்கோ. நீ கேட்ட வரம் கிடைக்கல, நீ நினைச்சது நடக்கலன்னு தானே சோர்ந்து போயிருந்தாய். இதோ இனி எல்லாமே உனக்கான நல்லதாக நீ கேட்டது போல் கிடைக்கும்படியாக ஆகப்போகுது. நீ நினைச்ச வேலையே கிடைச்சு நிரந்தர வருமானம் பெற்று மகிழ்ச்சியாக நீ வாழ போற. ஒவ்வொரு முயற்சி செய்யும் போதும் தோத்து போறமே நினைச்சு கவலைப்பட்டு வருத்தப்பட்டு கொண்டே இருந்தாயல்லவா? இனி ஒவ்வொரு உனக்கான முயற்சிகளிலும் நீ ஜெயிக்க போற. இந்த வராகி அம்மா உன் கூடவே இருந்து உன்னை வெற்றி அடைய செய்வேன். பசியோட இருக்கிற கண்ணுக்குட்டி தன் தாயை தேடுவது போலதானே கவலைகளோடும் கஷ்டத்தோடும் நீ என்னை தேடிக்கிட்டே இருந்த. இதோ உன் கண்ணீரை துடைத்து உன்னை பாதுகாத்து உனக்கான நல்லதை செய்வதற்காக தான் உனக்கு வாக்கு சொல்ல இந்த வராகி அம்மா உன்னை தேடி வந்தேன். நான் எல்லாருக்கும் நல்லது செஞ்சேம்மா, ஆனா எல்லாருமே என்னை அலட்சியப்படுத்துறாங்க, உதாசீனப்படுத்துறாங்க, என்னை ஒரு பொருட்டா கூட மதிக்கல, நான் உதவி செஞ்சதை கூட மனசுல நினைக்கலன்னு நீ வருத்தப்பட்டு என்னிடம் சொன்னாய்தானே. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ என் செல்லமே, நீ உதவி செஞ்சதை அவங்க மனசுல ஞாபகம் இருந்தா அவங்க இப்படி நடந்திருக்கவே மாட்டாங்க. உதவி செய்தவர்களையே உதறி தள்ளக்கூடிய அந்த நன்றி உணர்வு இல்லாத மனிதர்களை நீ மறந்துவிடு. இனி உனக்கான சிறந்த வழியையும் நல்ல வாழ்க்கையையும் அமைச்சு தர்றதுக்கு இந்த வராகியம்மா நான் இருக்கேன். நீ இனி யாரையும் எதற்காகவும் தேடி போக வேணாம். நன்றி கெட்ட மனிதர்களிடம் நன்றியை எதிர்பார்த்தது உன் தவறுதான். நீ செஞ்ச உதவியை அவங்க மறந்து போயிருக்கலாம். ஆனா நீ செஞ்ச நல்லதையும் நன்மைகளையும் இந்த வராகியம்மா நான் கணக்கு வச்சிருக்கேன். அதனாலதான் இப்போது உன் வாழ்க்கையில தீபத்தை ஏற்றி அதன் ஒளியைப் போல உன் வாழ்க்கையை பிரகாசிக்க வைக்க போறேன். உன் பக்கம் இருக்கிற நியாயத்தையும் நீ பேசிய வார்த்தைகளையும் என்னன்னு எனக்கு தெரியும். நீ போராடிக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையில உனக்கு நியாயம் கிடைக்கும்படி நான் செய்றேன். நீ மன அமைதியா மன மகிழ்ச்சியா நிம்மதியாக வாழ்வதற்கு என்னென்ன செய்யணுமோ அனைத்தையுமே நான் செய்வேன் என் செல்லமே. நானே கதின்னு நம்பி வாழ்ந்துகிட்டு இருக்க உனக்கு இனிமே மனக்குழப்பமோ கவலையோ அழுகையோ தேவையில்லை. எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு தைரியமாக இரு. உனக்கு வர்ற கஷ்டங்களை எல்லாம் மனசுல போட்டு குழப்பிக்காம இந்த வராகி அம்மாவின் காலடியில போட்டுட்டினா இந்த வரம் தரும் வராகி அனைத்தையும் சரி செஞ்சு செல்வ வளமிக்க சந்தோஷமான வெற்றிகரமான வாழ்க்கைய உன் கைகளில் ஒப்படைப்பேன். ரொம்ப நாளா என்னை பார்க்கணும்னு நீ ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கதானே? இதோ இப்போதே அனுமதி கொடுக்கிறேன். கூடிய சீக்கிரம் என் ஆலயத்திற்கு வந்து நன்றி சொல்லி நீ மகிழும்படி எல்லா நன்மைகளையும் உனக்கு கிடைக்க செய்ய போகிறேன் என் செல்லமே. உன் நேர்மையை சோதிக்கும் போல நடந்தது இத்தனை விஷயங்களையும் இத்தனை கஷ்டங்களையும் முடிச்சு வச்சு இப்போது நிம்மதியாக நான் உன்னை வாழ வைக்க போறேன்.